Vethika Reports ஊடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய வலைத்தளத்திற்கு புதிதாக வருகிறவர்கள் எங்களுடைய வலைத்தளத்தை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற முக்கியமான காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றும் ஒரு முக்கியமான விடயத்தோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். கொழும்பின் பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் ஐந்து பெண்கள் போதை மாத்திரைகளை உட்கொண்டிருந்த நிலையில் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கொழும்பு பகுதியில் அமைந்திருக்கின்ற பிரபல பெண்கள் பாடசாலை ஒன்றில் ரகசியமாக பாடசாலைக்கு போதை மாத்திரைகளை எடுத்துச் சென்று அங்கு ஐந்து பெண்கள் கூட்டாக போதை மாத்திரைகளை அருந்திய போது அவர்கள் அதிகளவாக தள்ளாடி கொண்டிருந்ததை ஆசிரியர்கள் கவனித்து அதிபருக்கு தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதிபர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த மருதானை போலீசார் குறித்த ஐந்து மாணவிகளையும் கைது செய்திருக்கிறார்கள். மாணவிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது மாணவிகளுக்கு தொடர்ச்சியாக போதைப் பொருள் விற்று வந்த ஒரு சந்தேக நபர் இரண்டு போதை மாத்திரைகளுடன் மருதானை போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாடசாலையின் அதிபர் வழங்கிய தகவலுக்கமைய மருதானை போலீசார் தரம் ஒன்பதில் கல்வி பயிலும் குறித்த ஐந்து மாணவிகளையும் கைது செய்திருக்கிறார்கள். போலீஸ் நிலையத்தில் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஐந்து மாணவிகளிடமும் மருதானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் இதற்கு பின்னால் இருக்கின்ற ஏனைய போதைப் பொருள் வியாபாரிகளையும் கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் அண்மை காலமாக, குறிப்பாக கடந்த சில வருடங்களாக போதைப் பொருளின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இலங்கையின் விமான நிலையம் ஊடாகவும் போதைப் பொருள் நாட்டிற்கு கொண்டு வரப்படும் சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் இலங்கையில் அதிகளவான போதைப் பொருட்கள் கடல் மார்க்கமாக கொண்டு வரப்படுகிறது. அதிகமான போதைப் பொருள் மீன்பிடி படகுகள் மூலம் கடல் மார்க்கமாக கொண்டு வரப்படுகிறது. கடந்த வருடங்களாக இலங்கையில் போதைப் பொருள் பாவனை அதிகரித்திருக்கிறது. சிறுவர்கள் மத்தியிலும் பெரியவர்கள் மத்தியிலும் ஏன் பெண்கள் மத்தியிலும் அதிகரித்திருக்கிறது. அண்மையில் வெளியாகிய ஒரு தரவுதான் இலங்கையில் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருந்தது. கர்ப்பிணி தாய்மார்கள் மத்தியிலும் போதைப் பொருள் பாவனை அதிகரித்திருப்பதாக தரவுகள் சுட்டிக்காட்டியிருந்தன. இது நாட்டிற்கு பெரும் அச்சுறுத்தலாக அமைந்திருக்கிறது. தற்பொழுதும் கடல் மார்க்கமாகவும் சரி, விமான நிலையம் ஊடாகவும் சரி நாட்டிற்குள் போதைப் பொருள் வந்து கொண்டே இருக்கிறது. போலீசார் மற்றும் கடற்படையினர் இவ்வாறான நபர்களை தொடர்ச்சியாக கைது செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலும் இந்த போதைப் பொருளின் புழக்கம் குறைவதாக இல்லை. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு அதிகரித்திருக்கிறது என்று சொல்லி இந்த காணொலியூடாக, இந்த சம்பவம் ஊடாக நீங்கள் உணரக்கூடியதாக இருக்கும். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வெகுவாக போதைப் பொருள் பாவனை பரவி இருக்கிறது. பா பாடசாலை வளாகங்கள், பாடசாலைகளுக்கு அருகில் சந்தேகத்திற்கு இடமாக இருக்கும் இந்த போதைப் பொருள் வியாபாரிகள் மிகவும் நுட்பமான முறையில் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு போதைப் பொருட்களை அடிக்கடி வழங்குகிறார்கள். ஆனால் இவர்கள் சிலர் போலீசாரால் கைது செய்யப்படுகிறார்கள் தான். இவ்வாறான ஒரு சம்பவம் தான் கொழும்பின் பிரபல பெண்கள் பாடசாலையில் இடம்பெற்றிருக்கிறது. மிக நுட்பமான முறையில் பாடசாலைக்கு வெளியிலிருந்து பாடசாலைக்குள்ளே போதைப் பொருள் போதை மாத்திரைகளை கொண்டு சென்று அங்கே போதை மாத்திரைகளை அருந்திய போது பாடசாலை அதிபரால் கண்டுபிடிக்கப்பட்டு தற்பொழுது போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த ஐந்து பெண் மாணவிகளும் தொடர்ச்சியாக போதைப் பொருள் பாவித்து வந்திருந்தமை அம்பலமாகி இருக்கிறது. அதாவது ஒன்பதாவது தரத்தில் கல்வி பயிலும் இந்த மாணவிகள் இந்த சிறு வயதிலேயே எவ்வளவு தூரம் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி இருக்கிறார்கள் என்பது இந்த சம்பவம் ஊடாக புலப்படுகிறது. எனவே இவ்வாறான சம்பவங்களில் இருந்து, இவ்வாறான துர்ப்பாக்கிய நிலைகளில் இருந்து, போதைப் பொருள் புழக்கத்திலிருந்து எங்களுடைய சிறுவர்களை, எங்களுடைய சந்ததிகளை மீட்டெடுக்க சமூகத்தில் அக்கறையுள்ள ஒருவரும் மிக தீவிரமாக பாதுகாப்பு படையினருடன் இணைந்து செயற்பட்டு இந்த போதைப்பொருள் பாவனையை முற்றுமுழுதாக கட்டுப்படுத்தி ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் பலரின் கோரிக்கையாகவும் இருக்கிறது. பாடசாலைக்கு பிள்ளைகளை விடுவதற்கு முன்பும் பாடசாலையிலிருந்து பிள்ளைகள் வீட்டிற்கு வரும்போதும் பெற்றோர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். இந்த பிள்ளைகளுடைய நடத்தைகள், இந்த பிள்ளைகளுடைய புத்தக பைகள், இந்த பிள்ளைகளுடன் கூட்டு சேர்பவர்கள், தங்களுடைய பிள்ளைகள் வெளியில் கூட்டு வைத்திருக்கும் நபர்கள் தொடர்பில் இந்த பெற்றோர்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும். இவ்வாறான தொடர்புகளால் தான் இந்த சிறு வயதிலேயே கல்வி கற்கும் இந்த மாணவ மாணவிகள் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி ஒரு சமூகத்தில் ஒரு சீரழிந்தவர்களாக சிறு வயதிலேயே மாறுகிறார்கள்.